ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர் பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. மேஷ ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி. இந்த வார கிரகங்கள் இந்த ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. ராசிநாதன் உங்களுக்கு ஏழாம் இடத்தில் அமர்ந்து குரு பார்வை பெறுவது என்பது மாபெரும் சிறப்பு. பார்வை பெற்று ராசியை பார்க்கிறார், இன்னும் சிறப்பு. கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம். சந்தோஷமாக செயலாற்றப் போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. பொருளாதாரம் வரவு என்பது அதிகமாக இருக்கக்கூடிய நிலை. ஏன் என்று சொன்னால் 11ஆம் இடத்தில் ராகு பகவான் இருந்து குரு பார்வை பெறுவது என்பது மாபெரும் சிறப்பு. எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது, எல்லாம் லாபமயம். நீங்கள் கேஷுவலாக ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் கூட ஒரு தொழிலை பண்ணால் கூட கண்டிப்பாக ரெட்டிப்பு வருமானம் வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. அதே நேரத்தில் வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் செல்ல விரும்பும் அன்பர்கள் தாராளமாக செல்லலாம். தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக நல்ல சம்பாத்தியத்தை பெறப்போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. உங்களை பொறுத்தவரையிலையும் திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரக்கூடிய ஒரு காலகட்டம். தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது. பாக்கியமான ஒரு சூழல். பாக்கியஸ்தானத்தை குரு பார்ப்பது என்பது எண்ணியது நிறைவேறும், எண்ணாத காரியங்கள் கூட கைகூடும் என்று சொன்னால் மிகையாகாது. சுக்கிரன் 2க்கும் 7க்கும் ஆதிபத்தியம் பெற்ற நல்லவன் நல்ல இடத்துல 4ஆம் இடத்துல அற்புதமாக இருக்கார். வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, வீடு பெயிண்ட் பண்ணுறது, டூ வீலர் பழைய வண்டி வச்சுட்டு புது வண்டி மாற்றுறது, இல்லை ஃபோர் வீலரே வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கக்கூடிய நிலைகளும் இருக்கிறது. மொத்தத்தில் அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்க, இவங்களுக்கெல்லாம் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, டிரான்ஸ்ஃபர், இன்க்ரிமெண்ட் போன்ற சலுகைகளை எதிர்பார்த்து காத்திருக்கலாம். சொந்த தொழில் ரெட்டிப்பு வருமானம் நிச்சயமாக வரப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. பணம் பல வகையில் வந்தாலும் சனி 2ஆம் இடத்தை பார்ப்பதால் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம். மற்றபடி பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, சினிமா இண்டஸ்ட்ரி, நிதித்துறை, நீதித்துறை, அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருக்கும் அன்பர்கள், அரசியல்வாதிகள் அத்துணை பேர்களுக்கும் இந்த வாரம் ஒரு கொண்டாட்டமான ஒரு வாரம், சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் என்று சொன்னால் மிகையாகாது.